ஒரு மாநிலத்தில் ஒரு சுகாதாரத்துறை கட்டமைப்பு அளவுகோல் பண்ணுறது பார்த்திங்கன்னா, குழந்தை இறப்பு சதவீதம், தாய் இறப்பு சதவீதம், அப்புறம் பிரசவத்துக்கு அப்போ உள்ள பிரச்சனைகள், பிறகு தடுப்பூசி போடும் விழுக்காடு, இதெல்லாம் ஒரு பிரைமரி ஸ்டேட் பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர்ஸ் ஹெல்த்தில் தான் இருந்தது. ஒரு ஸ்டேட் வந்து இது வந்து அவங்க ஹெல்த்தில் வந்து பெஸ்ட் ஸ்டேட்டாக இருக்காங்களா அப்படின்னா இது அடிப்படை தான் சொல்லுவோம். இப்போ கேரளா நம்ம எடுத்துப்போம், தமிழ்நாட்டை எடுத்துப்போம், ஹரியானாவை எடுத்துப்போம். இது மாதிரி வளர்ந்த மாநிலங்களுக்கு இந்த மருத்துவத்தன்மை உள்ள குறியீடுகளை வந்து அளவுகோலாக வச்சுருப்பாங்க. இப்போ தமிழ்நாடு என்ன பண்ணாங்கன்னா, வெறும் ரீப்ரொடக்டிவ் சைல்டு ஹெல்த், அதாவது குழந்தை மகப்பேறு உள்ள விஷயம், மகப்பேறு உள்ள அளவுகோல் மட்டும் பார்க்காம அதர் இண்டிகேட்டர்ஸாக நம்மளை தான் பார்க்குறோம். எங்கள் பாப்புலேஷன் இவ்வளோ பேருக்கு டயபிட்டிஸ் இருக்குது, எங்கள் பாப்புலேஷன் இவ்வளோ பேருக்கு ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, எங்கள் பாப்புலேஷன் இவ்வளோ பேருக்கு வந்து புற்றுநோய்க்கான பாதிப்பான ஏற்படுற சூழல் இருக்குது, அதுக்கு எங்கள் அரசாங்கம் வந்து என்ன வகையான இன்டர்வென்ஷன் பண்ணுறது வந்து நாட்டோட வளர்ச்சி குறியீடில் யாருமே சேர்க்கலை. இது வந்து தனிச்சையாக தமிழ்நாட்டு முதல்வர் தன் மக்களுக்காக இதை தனிச்ச இந்த இண்டெக்ஸை பாருங்கன்னு சொல்கிறாரு. இப்போ 16 நிதிக்குழுவில் கூட அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு ஒரு ஜீரியாட்ரிக் பாப்புலேஷன் ஆகிட்டு வரும், எங்களுக்கு வந்து ரீப்ரொடக்டிவ் என்ன நேஷ்னல் ரீப்ரொடக்டிவ் ரேஷியோ வந்து நாங்கள் குறைச்சிட்டோம். இப்போ வந்து குழந்தை வந்து இப்போ ரெண்டு குழந்தைங்க போய் ஒரு குழந்தை போய் இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் வாழலான்ற அளவுக்கு பாப்புலேஷன் போயிடுச்சு. அப்போ வந்து ஒரு முதியோர் தன்மை உள்ள பாப்புலேஷனை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் ஜீரியாட்ரிக் ஹெல்த் கேரை நாங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணோம். அதுக்காக உங்கள் நிதி பகிர்வு கேட்குறதுக்கு ஒரு மெச்சூரான வரப்போகிற விஷயத்தை வந்து முன்கூட்டியே அதை வந்து கணிச்சு நிதி ஒதுக்கீடு கேட்குற முதல்வர் தான் நமக்கு இருக்கார்.